ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த நொடி உன்னுடைய மனம் பாரமாக இருந்தால், மன அழுத்தத்திற்கு நீ பாதிக்கப்பட்டிருந்தால், உன்னுடைய மனதில் நீ ஒரு பாரத்தை உணர்ந்து கொண்டிருந்தால், தயவு செய்து எனதிந்த வார்த்தைகளை இறுதி வரை கேள். நான் சொல்லும் இந்த விஷயத்தை இன்றே செய்துவிடு. உன்னுடைய மன அழுத்தம் சற்று குறையும், உன்னுடைய மனம் லேசாகும், ஒரு விதமான நிம்மதியை நிச்சயம் உணர்வாய். தொடர் தோல்விகள், இழப்புகள், நிம்மதியில்லை, தூக்கமில்லை, எதையும் சாதிக்க முடியவில்லை, ஏன் எதற்காக இந்த நரக வாழ்க்கை என்று உன்னுடைய மனதில் தோன்றும் எண்ணங்களிலிருந்து முதலில் வெளியே வா. நான் சொல்ல வருவதை கொஞ்சம் காது கொடுத்து கேள். வாழ்க்கை என்றாலே ஏற்ற இறக்கம் கலந்த ஒன்றுதானே கண்மணி. அதை லாவகமாக நகர்த்தி செல்வதில் தான் சிறப்பு. உலகில் வாழும் எல்லோர் வாழ்க்கையிலும் எல்லா சூழலும் ஒன்று போல அமையாது. இங்கே அன்பு, காதல், தேடல், வளர்ச்சி, ஆசை என எதுவும் அளவுக்கு மீறி போகும்போது சிக்கல்கள் தான் வரும். அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ்மனதிற்கு கொண்டு சென்று நம்முடைய வாழ்க்கையிலும் எப்படி நடக்குமோ என்று நீயே கற்பனை செய்து கொண்டிருக்காதே. அந்த சந்தேகமே உண்மையாக உன்னை சுற்றி உள்ளவர்களிடமிருந்து உன்னை பிரித்துவிடும். சரி, இப்போது உன்னுடைய மன அழுத்தங்களிலிருந்து உன்னை விடுதலை செய்யவும், உன்னுடைய மனதை அழுத்திக் கொண்டிருக்கும் அந்த ரணமான நிகழ்வுகளிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வரவும் ஒரு சில விஷயங்களை கூறுகின்றேன். கவனமாக கேட்டுவிட்டு சரியாக செய்து முடி. முதலில் உனக்கு நம்பிக்கையான ஒரு நபரை தேர்ந்தெடு. இதை எப்படி செய்வது என்று எண்ணமெல்லாம் வேண்டாம். உன்னுடைய மனதில் உள்ள குப்பைகளை உன்னுடைய நம்பிக்கைக்கு உரியவரிடம் கொட்டிவிடு. எல்லாவற்றையும் முழுமையாக கொட்டிவிடு. அவ்வாறு நம்பி பகிர்வதற்கு எனக்கு யாருமில்லை என்று நீ நினைத்தால் தனிமையில் ஓரிடத்தில் அமைதியாக உட்கார். ஒரு காகிதத்தில் உன்னுடைய மனதில் இருக்கும் எல்லா உணர்வுகளையும் எழுதிவிடு. ஒன்று விடாமல் உன்னுடைய கோபம், உன்னுடைய இழப்பு, உன்னுடைய துரோகம், பரிதவிப்பு என்று எல்லா உணர்வுகளையும் அந்த காகிதத்தில் முழுமையாக எழுதிவிடு. உன்னுடைய மன ஆழத்தில் அமர்ந்திருக்கும் அத்தனை உண்மைகளையும் யாருக்கும் தெரியாமல் அந்த காகிதத்திடம் கொட்டிவிடு. உனக்கு ஏற்பட்ட அவமானங்கள், புறக்கணிப்புகள், இழப்புகள் என்று அனைத்தும் அந்த இடத்தில் அந்த காகிதத்தில் இடம்பெற்றிருக்கட்டும்.
இதற்கு கைமாறாக நீ என்ன செய்ய விரும்புகின்றாயோ, எதை பெற நினைக்கின்றாயோ அதையும் அதிலேயே எழுது. யாரிடம் எதை கேட்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, யாரிடம் எதை சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, யாருக்கு எதிரான பதில் தர வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அத்தனையையும் அந்த காகிதத்தில் எழுது. உன்னுடைய மனதில் உள்ள அத்தனையையும் ஒன்று விடாமல் அதில் எழுதிவிடு. நிஜத்தில் உன்னால் காட்ட முடியாத எதிர்ப்பையுமே கூட அதில் நீ காட்டிவிடலாம். உன்னுடைய மனதில் இருக்கும் அத்தனை வலிகளும் சற்றே இலகுவாகும். பின்பு மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய். அதன் பிறகு உன்னுடைய மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை சக்திகளும் உன்னை விட்டு விலகி நேர்மறை சக்திகள் உன்னை சூழும். அதன் பிறகு உன்னுடைய விருப்பங்கள் ஒவ்வொன்றாக நிகழும். உன்னுடைய அப்பா அதனை நிகழ்த்தி தருவேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் எது நடக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டே இந்த பதிவை கேட்கின்றாயோ அது விரைவிலேயே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதற்கான அற்புதமான வாய்ப்பை இன்று இரவே நான் ஏற்படுத்தப் போகின்றேன். உன்னுடைய வாழ்வில் சில சூழ்நிலைகள் சில பேருடைய செயல்களால் மாறிவிட்டு உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றது என்பது எல்லாமே எனக்கு தெரியும். சூழ்நிலை மாறும்போது சிலரது செய்கைகளும் சில மனிதர்களுடைய வார்த்தைகளும் மாறத்தான் செய்யும். அவர்களுடைய செயல்களைக் கண்டு நீ வருந்த வேண்டாமேன் தங்கமே. இதுதான் வாழ்க்கையின் நிதர்சனம். 1000 பேர் உனக்கு 1000 துன்பங்களை கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக உன்னுடைய Perumal நான் இருக்கும் போது நீ ஏன் வருந்துகின்றாய்? மற்றவர்கள் யாருடைய சொல்லும் செயலும் உன்னை காயப்படுத்தாதவாறு உனக்கான வாழ்க்கையை நான் உயர்த்தி அமைக்கப் போகின்றேன். வாழ்க்கை உயர்வாக மாறிவிட்டாலே யாரும் எதுவும் உன்னை சொல்ல மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள். அவரவருடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டும் அவர்களது தேவை நிறைவேறுவதற்காகவும் அப்படி பேசிய அதே வாய்கள் உன்னுடைய வாசலில் வந்து நிற்கும். உன்னை கேலி செய்தவர்களும் உன்னை அவமானப்படுத்தியவர்களும் ஏளனமாக பேசியவர்களுமே கூட நாளை உன்னை தேடி வந்து உன்னுடைய வாசலில் உனக்காக காத்திருக்கும்படி நான் செய்து காட்டத்தான் போகின்றேன். கலங்கிய நீரும் குழம்பி போய் இருக்கின்ற மனமும் ஒரு நாள் தெளிந்துதானே தீரும். அது மிக விரைவாகவே தெளியத்தான் போகின்றது. நீ கவலைப்படாதே என் செல்லமே. உன்னுடைய இந்த கஷ்டமான சூழ்நிலை விரைவில் கடந்து போகும். நீ என்னிடம் எதுவெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அது அத்தனையையும் உனக்காக நடத்தி கொடுக்கப் போகின்றேன். அதற்காகவே ஒரு அற்புதத்தை இன்று இரவு நான் நிகழ்த்தப் போகின்றேன். இதுவும் கடந்து போகும் என்று நானும் ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து கடந்து போகின்றேன் தந்தையே. ஆனால் எல்லாம் பழகித்தான் போகின்றதே தவிர எதுவுமே என் வாழ்க்கையில் மாறவில்லையே என்று நினைக்காதே. உனக்கான சரியான மாறுதல்களை உருவாக்கத்தான் போகின்றேன். உனக்கு நீயே சுமையாக மாறிவிடாதே என் செல்லமே.
தேவையில்லாத சில நிகழ்வுகளையும் தேவையில்லாத சில நினைவுகளையும் மற்றவர்கள் பேசிய வார்த்தைகளையும் அளவுக்கு அதிகமாக சுமப்பதால் உனக்கு நீயே சுமை போல மனபாரத்தோடும் வருத்தத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நான் உனக்கான வாழ்க்கையை உயர்வாய் மாற்றப் போவதற்கான வாய்ப்புகளை உனக்கு கொடுக்கப் போகின்றேன். வாய்ப்பு வரும்போது பயன்படுத்த தெரியவில்லை என்றால் அடுத்து வாழ்க்கையில் முன்னேற முடியவில்லை என்று புலம்பக்கூட தகுதியற்ற பிள்ளையாக மாறிவிடுவாய். அப்பா Perumal இப்படி சொல்கின்றேனே என்று நினைக்காதே. எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் சரி, அது சிறிதோ பெரிதோ, வாழ்க்கையில் முன்னேற அது உதவுமா என்று யோசித்து அதை சரியாக இறுக்கமாக பிடித்துக்கொள். அவமானப்பட்ட பிறகு கற்றுக்கொண்ட எந்த விஷயங்களும் அவ்வளவு எளிதில் மறந்து விடாதல்லவா? அப்படித்தானே நீ பல விஷயங்களை அவமானப்பட்டதன் மூலமாகத்தானே தெரிந்து கொண்டாய். யார் எப்படிப்பட்டவர்கள், எந்த நேரத்தில் எப்படி பேசுவார்கள், கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் இப்படி நம்மை தூக்கி எறிந்து பேசுகிறார்களே என்று நீ வருத்தப்பட்ட நொடிகள் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். விழுந்த அடிகளையெல்லாம் உனக்கான படிகளாக நினைத்தால் எப்படிப்பட்ட உயரத்தையும் தொட்டு நீ வெற்றி பெற்று விடுவாய் என் தங்கமே. நீ பெற்றது அதிகமும் கிடையாது, உனக்கு கிடைத்தது தோல்வியும் கிடையாது. உண்மையான வெற்றியை நீ பார்க்கும்படி நான் செய்கின்றேன். வாழ்வில் முன்னேறுவதற்காக இப்போது நீ பல முயற்சிகளை எடுக்கின்றாய். சில விஷயங்களை செய்வதற்காக முடிவையும் எடுத்திருக்கின்றாய். ஆனால் எதையும் பாதியிலேயே விட்டுவிடாதே என் தங்கமே. எதையுமே தொடர்ந்து செய்யும் போதுதான் வெற்றி கிடைக்குமே தவிர ஆரம்பித்த உடனேயே எல்லாமே வெற்றியாக அமைந்து விடாது. நீ அடுத்த அடியை நம்பிக்கையோடு எடுத்து வைத்தால் நீ நடந்து முடியும் போது உனக்கான வெற்றி படிக்கட்டை நீ நெருங்கியிருப்பாய். நீ செய்ய நினைக்கும் செயல்கள் முடிகின்றதோ இல்லையோ, ஆனால் முயற்சி செய்து பார்க்க மட்டும் தயங்காதே என் செல்லமே. நீ ஒரு விஷயத்தை தவறாக புரிந்து கொண்டு வைத்துள்ளாய். எங்கு போனாலும் மக்கள் கூட்டம் கூட்டமாக இருக்கிறார்கள். எதையாவது வாங்கிக் கொண்டும் சந்தோஷமாக சிரித்து பேசிக்கொண்டும் இருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் சுற்றியுள்ள எல்லோருமே செல்வ வளத்தோடும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருக்கிறார்கள். நான் மட்டும்தான் இப்படி போராடிக் கொண்டும் மன அழுத்தத்தோடும் வருத்தத்தோடும் காசு பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மை என்னவென்று தெரியுமா? உன்னை விட அவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது. ஆனால் அதையெல்லாம் அவர் ஒரு மூலையில் வைத்துவிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து ரசித்து வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ நேற்று எப்படி வாழ்ந்தோம், நாளை எப்படி வாழப்போகிறோம் என்று நினைத்து கவலைப்படுவதை முதலில் விட்டுவிட்டு இன்றைய இந்த நொடியை சந்தோஷமாக வாழ பழகு என் செல்லமே.